வேணாத்தாவ எங்க அம்மா உங்க அம்மா.
உங்க அப்பா எங்க அப்பா.
அப்படியா?
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
என் பொண்டாட்டி பொண்டாட்டி
சொர்க்கம் பாத்தியா
சிக்கல்
சிக்கனா ஆமா மட்டன் கிடையாதா?
என்னங்க கூப்பிடுற?
உன்னையா கூப்ப ரேஷன்
ஏங்க என்னங்க கூப்பிட்டீங்க?
காவலன். நான் 27 என்ன கேட்டேன், 77 நான் போடுறான்னா கீழே கத்தி போடுறான் என்னன்னு தெரியும்.
ஆமா ஆமா. டேய், மகாராஜா வந்தாரு, 7 போடுறான்னு சொன்னாரு.
ஓ ஆமா ஆ சொன்னாரு.
போட்டியா?
அவர் தான் போடுனாரு போட்டேன்.
என்னடா போட்ட?
ஓ அவர் கீழே போடுனாரு போட்டேன்.
என்ன போட்ட? டேய் அயோக்கியா, 7 போட சொன்னாரா?
ஆ ஆமா.
ஆமா 7 7.
ஓ 7 போடணுமா? நான் அதுக்கு நான் போடுறேன், இப்ப
அப்படி போடு.
போட போட
போடுறேம்மா.
போடு.
யாருவா?
யாரு?
யாருப்பா கூத்து வச்சுத?
டேய் டேய்
என்னடா என்னடா நான் தான் குத்து வச்சோம்.
ஏப்பா யாருப்பா கூத்து வச்சுத? இடம் பத்தல, லைட்டு படத்தை பிடிக்க அதான் கடை.
ஏன் ஏன் என்னடா காரணம்?
அண்ணாண்ட தானே? அண்ணாண்டியா? என் வாய்டே என்னடே என்னடே.
அப்ப ஒரு ஆளுக்கே இடம் பத்தல, ரெண்டாவது ஆளுக்கு அப்புறம் எங்க போறது? அப்புறம் ஓ காவலன் ஐயா போட்டங்க.
ஏய், அப்படி இடைங்க போடு, அப்படி இடைமா அந்த பக்கமா போடு.
கூத்து வாங்கின ஆள் யாருன்னு கேக்குறியா?
ஆமா கூத்து. ஆமா வாங்கினா தான் கேட்கறேன்
கொடுத்த ஆளை கேக்குறியா, வாங்கின ஆளை கேக்குறியா? பையா, எங்க ஐயா அட்வொகேட் இருக்காரு, பக்தவச்சலன்.
ஐயா. ஆமாங்க.
பக்தவச்சலன்.
ஆஹா பத்த வச்சாரா?
பக்தாஜலம்.
ஆ பத்தாச்சலம் பத்தாச்சலம்
பக்தாஜலம் பத்தா இல்லடா, பக்தாஜலம்.
ஏதோ ஒன்று பரவாயில்ல.
ஆமான்னு சொல்லிட்டுங்க வா. இந்த கூத்துனா உங்க அண்ணன் தெரியுமா மணி, அவனை இட்டுன்னு வந்து முத முத அங்கே அறிமுகம் பண்ண இல்லையா?
இந்த கூத்துனா ஆமாங்க, நீங்க தான் அறிமுகப்படுத்துனீங்க. என்ன மட்டும் நீங்க தான் போட்டு வச்சு விட்டீங்க.
ஏய், அதெல்லாம் நான் கிடையாது.
ஆ
அது ஏன் இந்த கிராமம் இருக்குதே, எனக்கு அவர் யாருன்னே தெரியாது.
ஏங்க ஏங்க ஆஹா ஆமா
ஏங்க நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம், நீ எங்கள் ஊரில் வந்து நாடகம் ஆடணும்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
சொன்னாரு.
வரேண்ணா வரேன் அப்படின்ட்டேன்.
அண்ணா இரானா.
ஏங்க தாம்பலம் கொடுத்தே ஆகணுங்க, ஊர் வழக்கம், நாங்கள் தாம்பலம் கொடுத்தாதான் நம்புவோம் சில பேர்.
ஆ ஆமா
வரேன்னு சொல்லிட்டு வராத விட்டாங்கன்னா ஊரில் அசிங்கமாயிடுங்க அப்படின்னு.
ஆமா ஆ எழுதி வச்சுக்க.
ஐயா வர்றன்றதை எழுதி வச்சுக்க, நீ எனக்கு தாம்பலம் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆமா
அன்னைக்கு எப்படி பழகினாரோ அதே தான் இன்றைக்கும்.
இங்க வரைக்கும் பழகிறாரு.
இந்த 10ஆம் தேதி மறுபடியும் 14ஆம் தேதி நம்ம தான் வரோம்.
10ஆம் தேதி. ஆஹா
இந்த ரெண்டு ராத்திரி
நிலோத்தியா வினோத் அவர் சொல்றது கரெக்டு தான்.
ஏய் வினோத் என் பேரு, என் பேரை கொண்டாங்க நம்ம ஆளு.
ஏய், அதுக்கு இல்லடா, சில பேர் கூத்தாடிலாம் நம்மளும் அப்படித்தானே ஏமாத்துறோம் என்ன?
ஏண்டா
அதனால வேண்டிதான் அவர் சொல்றது நியாயம்.
உண்மைதான்.
ஆமா,
அது ஏன்
ஏன்?
இந்த தொழில் இருக்குதே, வாக்கு சுத்தமா இருக்கணும்.
ஆமாங்க, வாக்கு சுத்தமா இருக்கணும்.
வரேன்னு சொன்னேன், காசு எதாவது வேணுமாப்பா?
ஆ
வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
அப்படி வேணாம் சொல்லிட்டா அப்புறம் என்ன?
அது ஏன் ஒரு நம்பிக்கை.
ஆ ஏன்? ஆமாங்க.
இந்த ஊர் கிராமம் இருக்குதே, காமாட்சிப்பேட்டை, வருஷத்துல 10 ராத்திரியாவது எப்படியாவது இந்த அம்மா புண்ணியத்துல நாடகதாரர்களுக்கு ஒரு பொழைப்பு கிடைக்குது.
கிராமா காமாட்சி பேட்டை. ஆமாங்க. ஆஹா, குழம்பு கிடையாது கிடையாது கிடையாது.
சாதாரணமான விஷயமா? கூத்து வருஷா கராமுரல் கத்தி கிடப்பாங்க.
ஆமாங்க.
பத்தியா? ஆடும் தலை.
ஆ
என்னது?
அமைதி.
ஆடும் தலை, ஆடும் தலை.
ஆடும் கலை, ஆடும் தலை.
அது ஏன் யார் என்ன பேசுறாங்க, என்ன நாடகம் வச்சிருக்காங்க, இது எப்படி கொண்டு போய் கரை சேர்க்குறாங்க அப்படின்னு பார்த்துங்கிறாங்க.
ஆமாங்க. என்ன நாடகம் வச்சுக்கிறாங்க? ஆமா. ஆஹா,
எந்த நேரத்தில் பேசணும்னு உனக்கு நான் இடம் கொடுப்பேன், அங்கே தான் பேசணும்.
சரிங்க ஐயா.
குறுக்க குறுக்க பேசி லோலரில் மாட்டின மாரி வீணாயிடாத, மென்று துண்ணுடுவேன்.
ஆஹா, ஆமாங்க.
ஆஹா, 7 போட்டியா?
ஆ போட்டுங்க.
ஒரு 7 அடியா
அடிக்கிற
இடம் ஓட்ட நீ இடம் மாட்டுற ஓடிக்கிற மாதிரி பீர் பண்ணாரு. ஏன் கடமை இருந்தா எடுத்து குத்துறா ஏண்டா ஐயா கண்ணா, அந்த மாதிரி அடினா அப்படி கிடையாது.
அடிச்சிட்டாங்க. ரத்தம் ஊத்துது பாருங்க. ஓ ஐயா, ஆ
அந்த 7 தூக்கி கீழே போடுறான்னு சொன்னேன்.
ஒரு 10 பேர் வரணுங்க.
ஏன்டா கண்ணு
அதை பேத்து போறதுக்கு ஏண்டா?
எழுது எழுது
பாருங்க பாருங்க. எழுந்துக்கிறேன்
படித்திருக்கிறாயா?
ஐயா, படுத்துக்கிறேங்க.
படிப்பின் திறமையா?
ஆ ஆமாங்க.
உன் படிப்பின் திறமையால் இந்த 2 ஏழையும் சமமான இடத்தெல்லாம் உட்காந்து நாடகம் பார்க்கறாங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
நானும் எம்மாந்தூரம் சொல்றேன், இப்படியே அறத்தாகுது கூத்து.
ஆ ஆமாங்க ஐயா.
கண்ணு, இந்த 2 ஏழையும் கூட்டு.
ஆ இதோ கூட்டா,
மகாராஜா, மகாராஜா, எங்கால் சாதாரண ஆள் இல்ல, எங்கால் சாதாரண ஆள் இல்ல.
ஆமா,
கார்த்திகை மாசம் புளியா மரத்தை 9 3 வர
எங்க கூட்ட கூட்ட
இதோ கூட்டுங்க.
என்ன ஆச்சு?
அப்படி கொண்டாங்க.
மகேஷ் சார்.
ஏய்ரா.
என்னுடைய நாடு, என்னுடைய நாடு, என்னுடைய நாடு,
கம்யூனிட்டியா அவர் மாதிரி நாடு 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 என்றாரு.
அவரு நாடு நாடுனாரு.
நீ ஏன் அவரு கூட ஓடுறா?
யோ, அவர் தான் பின்னாடி அவரு ஓடுறாரு, நானும் கூட தான் போறேன்.
அவர் நாடு தெரியாது, ஊரு தெரியாது, நீ மாதிரி ஓடி கிடக்குற.
அதுதான் சொல்றேன் நான். என்ன சொல்றேன்னா, உன் நாடு என்ன, உன் பேர் என்ன அப்படின்னு வேஷம் போட்டி
என்ன சொல்ற? பூரா நமக்கு தெரியும்டா.
அந்த இடத்துல வந்து கேட்டிருக்கலாம், நான் சொல்லியிருப்பேன்.
ஐயாக்கியா அது சொல்றது இல்ல.
ஆ என்ன நாடு?
நம்மளுடைய நாடு தமிழ்நாடு, விழுப்புரம் மாவட்டம், மல்லிகைப்பட்டு கிராமம்.
ஆஹா, மாவட்டம், ஏய்
தமிழ்நாடு, விழுப்புரம் மாவட்டம், மல்லிகைப்பட்டு கிராமம், முத்து நாடக ஆசிரியர், அவருடைய மகனாக விளக்க முடியாத சதீஷ் நாடக ஆசிரியர் அவர் தாங்க.
நாடு, கிராமம், ஆமாங்க. இல்ல முடியாத
அவனுக்கு என்ன இங்க வேலை?
ஆமா சார், அந்த அந்த
அந்த குடிகாரங்க இங்க வேலை.
அந்த பேமானி, அந்த ஐயோக்கிய பையன் இந்த மாதிரி கேள்வியா வாய்க்கெல்லாம் கீசு கடாச்சிருவோம், கம்முன்னு உட்காந்துருக்கணும்.
அந்த பேமானிங்க என்ன வேலை? ஆமா, நேற்றே மூணு பொம்பளாட்டி பாவாடை வந்துட்டான். சாதாரண ஆள் நினைச்சு போறேன்.
ஐயோ, இந்த கேள்வி இருக்கிற இடமும் கொலவி இருக்கிற இடமும் சும்மா இருக்காரு.
ஆமாண்டாப்பா.
மொன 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 காது கேட்கலையா? அதுக்காக போற பேர் அவனுக்கு கத்தி கட்டணுமா? உங்களுக்கு காது கேட்கலாம் என்ன உங்க பஞ்சாயத்து இது? ஏ கண்டா, ஏ கோய் கண்டா, 27 குலத்திலே என்னுடைய நாடு அதாவா
சினம் கொள்ளாதீர்கள் ஐயா. ஈரா இப்பெல்லாம் ஓத்துற நாடு. அட ஆமாங்க,
பொட்டி சத்தத்திலே வசனம் பேசுறதில்ல.
என்னடா என்னடா என்னடா
அட ஆமாங்க, ஏங்க,
இப்படி வந்து நில்லு, இப்படி வந்து நில்லு.
என்னடா
அட ஆமா, ரெண்டு கேள்வி மூத்திரம்.
என்னடா
ஏடா டேய் ஏய்யா, கேள்வி மூத்திரம் பேராங்களா?
ஆ எப்படி தெரியுது கேக்குறியா?
உனக்கு எப்படி தெரிஞ்சது அது? எப்படி தெரிஞ்சது?
அங்க காலை ஓலை மாட்டில பெய்து போடுறது.
டேய், காஞ்ச ஓலை மட்டும்.
காஞ்ச ஓலை மாட்டில பெய்யுது, சொர்ன்னு கேக்குது.
அப்புறம்
கொஞ்ச நேரம் நீ உட்காந்து வரும்போ நாளைக்கு நாடகங்கிறப்பா. டேய் சிக்கல் அடா இங்கே என் நாடு அதோ எதுக்கு பாடுறான்றான், கேள்வி மூத்திரம் பேர்த்த பாடுறான்றான்.
ஆமா, அதுதான் தெரிஞ்ச விஷயம் தானே.
அது ஏன் என்னுடைய நாடு அவனையும் 16 தேசத்தில் பேராக இருக்கக்கூடிய
எதற்காக? ஆமா, அவனை மத்தா பேரோக இருக்க முடியாத.
பெரு
அடே அப்பா,
இந்த டீயை தான் கொடுக்குறேன், நேரம் கண்டுபிடிக்கணும்.
பெருத்த பாரியாகப்பட்டனா.
மாத்தத்தை கட்டிக்கணும். நம்ம கத்தனா பின்னாடி பூரா பேரும் கத்துனா தான் கூத்து நல்லா இருக்கான்.
ஆமா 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 ஆமா.
நான் ஒரு ஆளே கத்திட்டேன், நான் என்ன பண்றது?
அப்ப கத்துக்கடா.
ஒண்ணும் பண்ண முடியாது.
கண்ணம்மா பேட்டைக்கெல்லாம் போக தேவையில்ல. இந்த பக்கம் திரும்ப ஒரு சுடுகாடு அங்க எடுத்து வச்சு கிளம்பிடுங்க. அப்புறம்
அதுதான் அப்புறம் போல விடு. எதுக்காக கண்டமாபுரி பட்டணம்? ஆமா, அப்பா அப்பா, மல்லிப்பட்டி சதிச்சு, மல்லிப்பட்டி முத்து, மல்லிப்பட்டி முத்து, மல்லிப்பட்டி முத்து.
எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா
மல்லிகைப்பட்டு முத்தியா, மல்லிகைப்பட்டு முத்து யாரியா?
எங்க அப்பா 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 எங்க அப்பா
மல்லிகைப்பட்டு முத்தியா? உங்க அப்பா மல்லிகைப்பட்டு முத்தியா? அப்பா எங்கடா இப்பதான் போனான், இப்பதான் போனான் இருந்தாலும் இப்பதான் போனான், இப்பதான் போனான்.
எங்க அப்பா
உங்க அப்பா மல்லிகைப்பட்டு முத்து இப்பதான் போறான்.
சும்மா சொல்லிடலாம்.
அப்புறம் உங்க அப்பா தான் நான் என்ன கண்டா?
போய் சன்னோர் தலைக்குரிய செண்பக வண்ணனுக்கு வள்ளிக்கு உரைக்கக்கூடிய என்னுடைய நாமஜெயம்
ஆஹா மல்லிகை ஆஹா ஆ
ஏய் வரணே
தீரன் சத்யாதாரம் வந்தவன்.
வரணே ஐ வாடா தெருவலிடா. விடாத விடாத கோபியா விடடா. ஏய் கெளம்புடா.
இருக்கக்கூடிய
ஏய் கீழ பைத்தியமாடா. குரு அம்மா பத்திரம் எப்படா கம்முறா. பைத்தியம் கம்முறா.
எங்க கெட்டியார் வினோத்துக்கு
சத்யாதாரம் வருகிறார் என்றால் யாராங்களோ குருமார்களோ சத்திய விட்டாங்களோ
அண்ணால் எவர்களோ ஆமா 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 ஆய்
யாராக இருந்தாலும் எனக்கு
ஒருத்தன் வெறும் தண்ணி
யாரோ
யாரா இருந்தாலும்
ஆய்
ஏய் போய் பட ஏன் அடிப்புடா.
ஆமா.
நீ ஏன் அடிப்பு பின்னாடி போ.
2 லட்ச ரூபாய் போடுது. 2 லட்ச ரூபாய் போயிடுது.
அப்படியே போயிடலாம் தான் பாக்குறீங்க. விஷம் வச்சு சாக வச்சிருவான்.
எப்பா
சித்தப்பு,
ஏப்பா சித்தப்பா, எப்பா சிக்கனு
சதீஷ்
ஏய் அது என்னடா சிக்கனு?
தண்ணி மண்ணு அவர் சிக்கன் இல்லையா?
அவரு கூட
பெரியப்பா, எப்பா
ஜாடல.
ஏன்னா நிதானத்துல இருக்கிறாரா?
மாமா, பெரியப்பா, தாத்தா,
ஏண்டா பாவி டேய்,
டேய் எப்பா, டேய்.
ஏண்டா கீழே உயிர் நாடிக்குதான்னு பாடுறா.
ஆமாடா கீழே
கீழடா நெஞ்சிலடா ஓடல. என்னடா என்ன ஓடி நிக்குதா?
ஏதோ ஓடினா இருக்குது. ஏங்க மகாராஜா, நீங்க போய்
காவலால் கேட்கணும், பதில் வரணும்.
ஏங்க ஐயா சொல்லுங்க ஐயா.
நீ பதில் பேசுகிறதுல காவலால் நடந்தது என்ன
ஐயா ஐயா, நீங்க போய் அவன் குஞ்சு பிடிச்சிங்களா?
பாருண்டா.
ஐயோ நெஞ்ச பிடிச்சிங்களா?
ஐயோ, நீ குஞ்ச புருஷனா தானே அவன் சிரிக்கிறான். அவன் நான் யாரு, எங்க அப்பா எங்க அம்மா சொன்ன என்னமோ கத்திக்கிறான்னு நினைக்கிறான். நீ குஞ்சினோடனே அவன் சிரிக்கிறான். ஏ கண்ணா, அவெல்லாம் உன் ஆளு.
ஐயா ஆமாங்க.
ஆ நல்லது நல்லது.
ஆ ஆ நெஞ்ச பிடிச்சிங்களா?
நான் போய் குஞ்ச பிடிச்சனா?
நெஞ்சுங்க.
ஆ, கல்யாணம் பண்ணுங்க தான் வெட்டி கிடக்குதுங்க, வச்சு வேலையை தீர்த்துருவேன்.
அவன் நெஞ்ச பிடிச்சிங்களா? ஆமாங்க. வேணா சாமி.
ஆ,
ஐயா நெஞ்ச பிடிச்ச உடனே அவன் உயிர் போயிட்டுங்க, செத்துட்டுக்கிறாங்க.
உயிர் போயிடுச்சா? இப்போ பார்த்துக்கினே சுத்தமாக நேரம் போடுது. என் மோனை சாவர வரைக்கும் என் கூட இருந்தாலும் எடுத்து போட்டு போவேன், தெரிஞ்சுக்க. இல்லை எந்த ரூபத்தில் எங்கே வந்து வேலை தீர்ப்பேன்னு தெரியாது. ஆனால் நான் இருக்க மாட்டாங்க.
ஐயா ஏப்பா 108க்கு போன் பண்ணுப்பா, ஊருக்காரங்களா.
ஹலோ டிங் டிங் 108 வாங்கலாம்.
ஏன் அங்க அடிக்காதப்பா.
ஏ சண்முகா,
இந்த எர்ரா
நீ தானே இவ்வளவு பொறுமையா அடிக்கூடாது.
ஏ காவலன், ஏ பையா, ஏ கண்ணா, ஐயோ, ஏ பையா ஆயா,
கைவலிக்கிறா.
நாளா லேட்டு
என்ன எனக்கு நான் வந்த நேரம் சரியில்லையா என்னன்னு தெரியல. இவன் வேற உயிர் போய் நின்னுறான். ஏ பாபா,
ஏங்க ஐயா,
ஏண்டா அவன் உனக்கு ரெஸ்ட் விடுவான்னு பார்த்தா எனக்கே ரெஸ்ட் கொடுப்பான் பாருங்க.
ஓ
அவன் அங்க நின்று எப்படி நிக்கிறான்,
சிக்கன்
ஏங்க
எப்படி நிக்கிறான்டான்னு கேட்டான். அதுக்கு தான் பதில் வரணும். எப்படி நிக்கிறான்?
ஒருவேளை நடமாடம் பொம்மையா இருக்குமோ?
சபாஷ், பாக்குறேன் நான். ஏ கண்ணே, உங்க அம்மா வந்துக்கிறான்டா. எப்பா டேய், உங்க அப்பா வந்துக்கிறான்டா கண்ணு. டேய், என்னடா இது உண்மையிலுமே போயிடுச்சா? இவங்க அம்மாளுக்கு அம்மா பெரிய பிள்ளை யாரா குடும்பம். ஓஹோ, இவர் பின்னாடி ஆளை தாக்குறது பழுகுது. அட என்னடா இது, யார் யார் 2000 கீழே போட்டுறான் யாருன்னு தெரியாது.
எங்க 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 எங்க?
எங்க?
காணாம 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 சத்யாதாரே
தாய் சத்தியாதரன் சத்தியாதரன் என்றால் தேவர்களோ முனிவர்களோ சித்தி வித்தாளர்களோ நாமநாத சித்தர்களோ யாரா இருந்தாலும் கை கட்டி
தேவர்களோ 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 சித்தர்களோ வந்தாரோ வாய்ப்பிருக்கு.
யாரா அவன் செருப்பு எடுத்து வச்சுக்கிறான்?
ஆமா, ஐயா வராருன்னா அப்படியே தேவா தேவர்கள்
கால் என்ன
ஆ
எல்லோரும் ஆம்பளை பொம்பளை எல்லாம் சேர்ந்து பொம்பளாட்டி பூரா தொடப்பு கட்டி எடுத்துவாங்க, ஆம்பளை பூரா செருப்பு எடுத்துவாங்க.
சேது. ஆமா, செருப்பு எடுத்துங்களா எங்க போவாங்க?
ஆமாண்டா, ஐயா அம்மா வராருன்னா பயம், கீழே இருக்கிற செருப்பு எடுத்து ஓர வைப்பாங்க.
ஆஹா, ஐயா வர்றாருனா ஆ
ஐயா வராருன்னா இந்த தூசா துப்பு பூரா தொடப்பை எடுத்து பொம்பளை எல்லாம் பெருக்கி தள்ளுறதுக்காக அப்படி எடுத்து ரெடியா நிற்பாங்க.
ஆஹா அப்படி ரெடியா எடுத்து வச்சிருப்பாங்க.
அப்படியே வச்சுன்னு இருப்பாங்கப்பா. தொடப்ப செருப்பு தான் கூட இருக்கும்.
என்னவோ மூஞ்சில அடிக்கிற மாதிரி பேசுறேன் நான் இல்லைங்க.
என்னடா தேவர்கள் மூவர்கள் சித்தி வித்தாதர்கள் நமநாத சித்தர்கள் யாரா இருந்தாலும் கை கட்டி வா வாய் புதைத்து மௌனம் சாதிக்க வேண்டும்.
நம்மள சித்தர்கள் இருந்தாலும் ஆ ஐயோ கைகாட்டி வாய் புதைத்து மௌனம் சாதிக்க வேண்டும்.
நான் மட்டுமா கண்ணு, அரசர் விட்டு பிள்ளையாக பிறந்து எங்களை யாரு பார்த்தாலும் சரிதான்.
ஐயா ஐயா பிறகு ஏங்க ஆ
இன்னையும் பாரு, பணம் வசதி உள்ள இருக்கிற பிள்ளைங்க இடம் வேற, உன்ன மாதிரி ஏழையா புள்ள இருக்கிறவங்க வேற.
ஆமா
ஏழையா இருக்கிறது ஒண்ணு அடிச்சா கூட அட எங்கன்னா சின்ன பசங்க கூட சண்டை போட்டுலாம் வெளியே
ஆ
ஏய் பொறுமை நீ பொட்ட
சொல்லாது.
சொல்லாதங்க.
ஆனா எங்களை மாதிரி ராஜா விட்டு பசங்க
லவடுக்கவா.
ஆ பலமான ஆளாதான்.
பணமான ஆளா இருந்துன்னு வச்சுக்க, அவன் பார்த்துன்னு கூட அந்த தெருவு போயிட்டான்.
ஆஹா
அடாடா அவன் தீர்ந்தான் என் மகனை என்கிட்ட.
அப்படியே நறுக்குன்னு கடிச்சிருவீங்க. அங்க கட்டிக்கார சொன்னான். நச்சுக்கிட போறான்.
கண்ணு, அது ஏன் நான் ஒரு ஆளா?
ஐயா ஆ ஆஹா
என் தம்பி ஐயோ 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 ஐயோ
ஏன் நான் உங்க அம்மால தூக்கிடா போறாங்க.
எப்ப தூக்கலான்னு பாக்குறேன், எப்ப தூக்கலான்னு பாக்குறேன், ஒருத்தன் எப்ப தூக்கலான்னு பாக்குறேன்.
ஐயோ ஐயோன்றீங்களாங்க, ஒரு ஆச்சரியம்.
ஆச்சரியம்.
ஆ சத்யாதரன் ஆஹா வித்யாதரன் ஆ சத்யாதரன் ஆ சத்யாதரன் வித்யாதரன்.
சத்யாதரன் வித்யாதரன், சத்யாதரன் சத்யாதரன் வித்யாதரன் இருவரும் புறப்பட்டு வருகின்ற பொழுது பாநாட்டில் அவர்களும் பூலகத்து மன்னரும்
ஆமாங்க. வருகின்ற பொழுது அத வனாட்டு தேவர்களும் ஏதோ வாயில வரமாட்டுங்க ஐயா.
என்ன கண்ணு, தை மாசம் இது இப்ப நடக்கிறது என்ன மாசம்?
ஆமாங்க, இது பங்குனி மாசம். ஏம்பா ஏம்பா பேசுங்க.
இங்க பாரு, தை மாசி பங்குனி இல்லையா?
ஆ மாசி பங்குனி. ஆமாங்க.
இந்த 2 மாசமா ஐயோ, இந்த 2 மாசமா உன்னை அடிக்கிறேனே.
இந்த 2 மாசமா